அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். உள்ள கரண்ட் இல்லை, அதனால் வெளியே வந்து எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் ஊருங்க. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி காட்டுறோம் பாருங்க. சுற்றி பச்சை பசேல்னு இருக்கு இல்லையா? இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான். இன்னும் கொஞ்ச நாளில் இங்கே இருக்கக்கூடிய SPL என்ற நிறுவனம், SPLன்ற கம்பெனியுடைய ஓனர் யாருன்னு சொன்னால் SP Lakshmanan சொல்லிட்டு 1973 RCC pipe வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனியாக இதை தொடங்கியிருக்காங்க. அப்புறமா ஹிந்துஸ்தான் அலுமினியம் இண்டஸ்ட்ரீஸ்ன்ற பேரில் அது ஒரு திரும்ப அவங்களுடைய இன்னொரு நிறுவனமாக தொடங்கியிருக்காங்க. VL enterprises, அதாவது வீரையா எக்ஸ் எம்பியாக இருந்தார், அவர் கூட சேர்ந்து வீரையா ப்ளஸ் லக்ஷ்மணன். நாடா இவ்வளோ டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது எங்கேயுமே கிடைக்கலங்க. நாம் போயிட்டு இதற்காக அலைந்தது மட்டும் பல இடங்கள்ல அலைஞ்சிருக்கோம், பணத்தை செலவு பண்ணி அலைஞ்சிருக்கோம் பல முறை. மக்களுக்கான என்னோட ஒரே ஒரு வருத்தமே என்னன்னா, எங்கள் பகுதி மக்கள் இயற்கையான மரணத்தை இல்லை ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஒன்றில் நடக்குதுன்னா கூட ஓகே, ஆனால் ஒரு நிறுவனம் செய்யூரில் வந்து இயங்குறதுனால ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்புனால எதனால் செத்து போகிறோன்னே தெரியாமல் செத்து போகிறதே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வலி வேதனையில் தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்க ஒன்றும் செய்ய போகிறதில்ல நமக்கு, நாமளும் அவங்களுக்கு என்ன முடியுமோ நம்மளால் முடியுமோ அதை செய்கிறோம். அடுத்த தேர்தலில் நிற்க போகிறதும் இல்லைங்க. தேர்தலில் நிற்க போகிறதுனால இதெல்லாம் பண்ண போகிறோன்னு நினச்சிக்க போகிறீங்க? இல்லை. இந்த மக்களுக்கு எந்த பாதிப்பும் வேற ஒரு நிறுவனத்தால், அதாவது மனிதன் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்ற பேரில் மக்களுடைய பின்னாடி ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போவோம், கேன்சர் வந்துடுவாங்க. எதனால் கேன்சர் வந்ததுன்றது இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் இது போன்ற நிகழ்வுகளால் நிச்சயமாக கேன்சர் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த புகையை விடுறதுனால, இவர்களுடைய மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால. அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஏன் ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இத்தனை நாளாக கொடுத்துட்டு முடங்கி போய் கிடக்குது? ஒரு வார்த்தை நகர மாட்டுறாங்க. சிஎம் பெட்டிஷன் செயல்படுகிறதா இல்லது செயலிழந்து செத்து போய்விட்டதா என்பதை நாங்கள் பார்க்குறோம். இங்கே தான் சிஎம் பெட்டிஷனுக்கெல்லாம் ஒரு மரியாதையே கிடையாது. நேற்று போயிட்டு கலெக்டரேட்டில் செக்ரட்டரியேட்டில் கேட்குறோம், சார் அந்த அதிகாரிகளுக்கு அனுப்புறது மட்டும்தான் சார் எங்கள் வேலை, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு தெரியாது, எங்களுக்கு சொல்ல தெரியல சார், அவங்க தான் சார் எடுக்கணும் ஆக்ஷன் அப்படின்றாங்க. ஆனால் தாசில்தார்கிட்ட கொடுத்துருக்கோம். இது மறுபடியும் மறுபடியும் போய் கேட்குறோம். எப்போ கேட்டாலும் வந்துடும், 2 நாளில் தரேன். என்ன அந்த ப்ராஜெக்டே முடிஞ்சு அவங்க அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவாங்க போல். இது போன்ற ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இந்த வீரையான்றவர் வந்து எக்ஸ் எம்பின்னு சொல்கிறாங்க. ஆனால் எக்ஸ் எம்பி கிடையாது, எம்எல்சி. அவர் கர்நாடகாவிலேருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜகவுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். சரி, ஓகே ஃபைன், இதெல்லாம் ஓகே இருக்கட்டும். இதெல்லாம் ஏரியா சொல்கிறியா? இங்கே அமைச்சருடையது, அமைச்சர் துரைமுருகனுடையது, அமைச்சர் கே நேரு அவர்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிறுவனத்திற்கு திமுகவால் தான் இந்த நிறுவனம் இங்கெல்லாம் இயங்குதுன்னு சொல்லிட்டு மக்களிடையே ஒரு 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 தவறான கருத்துக்களை பரப்பக்கூடியது அந்த நிறுவனமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரிலாம் நிறுவனம் பரப்புறாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சியுடைய ஆதரவோட அமக்கலமாக செயல்படுது, அதனால் இதை வந்து யாரும் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம போவோம் இல்லையா, அதனால். ஆனால் இந்த நிறுவனத்துக்கு 1980 SPL வந்து தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்துடைய லிங்க் வச்சு அவங்க கிட்ட ஒரு சில டெண்டர்ஸ் எடுக்கிறாங்க, எடுத்து வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க. அந்த வீடுகளில் கூட பலது பழுதடைந்து போயிருக்கிறது, ஒரு இடியக்கூடிய தருவாயில் இருக்குது, இது மாதிரிலாம் இருக்குது. அது செகண்டரி, அது நம்ம அதுக்குள்ளே போகலை, அதெல்லாம் நம்ம வருவோம், அதெல்லாம் அடுத்த சாப்டருக்கு வருவோம். இவங்க மேலே என்னென்ன வழக்குகள் கோர்ட்டில் இருக்குது, நிலுவையில், எதனால் ஒரு சில வழக்குகள் வாபஸ் வாங்கப்பட்டது, இது எல்லாத்துக்குமே வருவோம். 1990லேருந்து ஹைவே கான்ட்ராக்டு, ரோடு, பிரிட்ஜு இதெல்லாம் எடுக்கிற வேலைகளை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட திருவண்ணாமலையில் 12 பாலங்கள் திருவண்ணாமலையிலையும் புதுக்கோட்டையிலையும் கட்டியிருக்காங்க. நம்ம விஷயத்துக்கு வருவோம். எல்லாத்தையும் நோண்டிக்கிட்டு தான் இருக்கோம், எல்லாத்தையும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம். EPC, அதாவது என்ஜினியரிங் ப்ரொக்யூர்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், இது வந்து இவங்களோட ஒரு முக்கியமான அங்கம். தமிழ்நாட்டு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா வரைக்கும் இவர்கள் வந்து பல இடங்களில் பாலங்கள் அமைப்பது, அரசு கொடுக்கக்கூடிய அந்த டெண்டர்ஸ் எடுத்து செய்கிறது, இந்த வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2006 மிஸ்டர் லக்ஷ்மணன் அவர்களுடைய சன் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து ஃபாரினில் படிச்சுட்டு வராங்க. அவங்க வந்து தான் அந்த திண்டிவனம் விழுப்புரம் ரோடு இருக்கு இல்லையா, அந்த கான்ட்ராக்டை எடுத்து பண்ணுறாங்க. இது கிட்டத்தட்ட 60% நாய் NHAIன்னு சொல்லுவாங்க. அவங்களும் மீதி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட கான்ட்ராக்டு இதெல்லாமே இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. இவர்களுடைய கொள்கை குறிக்கோள் என்னவா இருக்குது? வருடத்திற்கு 1500 கோடி டேர்ன் ஓவர் பண்ணணுன்றது இவர்களுடைய எண்ணமாக இருக்குது. அதை நெருங்கி விட்டார்கள். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் நம்ம எதுக்கு இப்போ சொல்ல வரோன்னு பார்க்குறீங்களா? இருக்குது, கதை இருக்குது. இந்த DS Veeraiya இருக்கார் இல்லையா, அவர் வந்து கர்நாடகாவில் TTUDLLன்னு ஒரு நிறுவனம், அது வந்து கர்நாடகா அரசுக்கு சொந்தமான ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் 47 கோடி ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்காரு. ஜூலை 24 கைது செய்யப்பட்டார் 2024. என்ன ரியாஸ் இப்படி சொல்கிற அப்படின்னா, அந்த நிறுவனத்தின் தலைவராக இருந்திருக்கார். ஏன்னா அந்த கர்நாடக அரசு நிறுவனம், அந்த அரசு நிறுவனத்துடைய தலைவராக இருந்திருக்கார். அதிகார வர்க்கத்தில் நேற்று ஒரு அதிகாரி கிட்ட பேசும்பொழுது கூட, எங்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கு தம்பி, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தகவலை சொன்னார். சரிங்க சார், இதுக்கு என்னதான் பண்ணலாம் அப்படின்னா, உங்களை மாதிரி ஆட்கள் போராட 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 நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக அந்த கம்பெனியை இழுத்து மூடுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் போகக்கூடிய வே இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வே கண்டுபிடிச்சிட்டோம். நிச்சயமாக சொல்கிறோம், தெளிவாக சொல்கிறேன், இந்த நிறுவனத்தை மூடும் வரை ஓய மாட்டோம். ஏன்னா இது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம், அதாவது இண்டஸ்ட்ரியல்னு சொல்லுவாங்க இல்லையா, பெரு நிறுவனங்கள்னு சொல்லுவாங்க, சிறு நிறுவனங்கள்னு சொல்லுவாங்க. பெருநிறுவனங்கள் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, அங்கேயும் இவர்கள் அனுமதி வாங்கலை, 100க்கு 100 வாங்கலை. அதை நாங்கள் பார்த்துட்டோம். இந்த தாசில்தார் என்ன பார்த்து சொல்கிறது, நாங்களே பார்த்துட்டோம். அடுத்தது குறு நிறுவனங்கள் இருக்கும் இல்லையா, அங்கேயாவது இவங்க வாங்கியிருக்காங்களான்னா அங்கேயும் இவங்க வாங்கலை, எங்கேயுமே அனுமதி வாங்கலை. இதற்கான அந்த நிறுவனங்களுக்கான அனுமதி எங்கே கிடைக்கும் அப்படின்னா செய்யூர் ஊராட்சி மன்ற தலைவர் கொடுத்த லெட்டர் பேடு தான்றாங்க. அந்த லெட்டர் பேட்டை அவர் வாபஸ் வாங்கிட்டார். அதன் பிறகு இவர்கள் எப்படி இதை ரன் பண்ணலாம்? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு போகணும். மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கிட்ட இப்போ சொல்லும் பொழுது அவர்கள் பர்மிஷன் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். அவங்க பர்மிஷன் கொடுக்க அதுக்கும் நாளைக்கு போகிறோம். விட போகிறது இல்லை. நிச்சயமாக SPL கம்பெனியை மூடுற வரைக்கும் எங்களோட செயல்பாடுகள் நிறுத்தவே மாட்டோம். என்ன வேணாலும் நாங்கள் அதற்கு செலவு செய்வதற்கு தயாராக இருக்கோம். எங்களுடைய கால நேரத்தையும் அதிகாரிகளை சந்திப்பதிலேருந்து எல்லா வேலைகளையும் நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கோம். SPLஐ மூடு முறை நிச்சயமாக ஓய மாட்டோம். ஏன்னா அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு போயிட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலலாம் அவங்களால எதையுமே நிறுத்தி வைக்க முடியாது. நிறுத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் எங்ககிட்ட ஆதாரங்கள் இருக்காதுன்னு கொடுப்போம். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்ற கடிதத்தை வாங்கிட்டு வந்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய EB officer அந்த நிறுவனத்திற்கு செல்லக்கூடிய அந்த எலக்ட்ரிசிட்டி பவர் கண்டிப்பாக கட் பண்ணி தான் ஆகணும். அவர் கட் பண்ணலைன்னா நீ அங்கே உட்காந்து போராட்டம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். இதே நேரத்தில் செய்யூர் ஊராட்சி மன்ற தலைவர் அனுமதி கொடுத்திருந்தார் என்று சொன்னால், அனுமதி கொடுத்து வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியே கொடுத்துருந்தா கூட ஒரு வருஷம் தான் செல்லுன்றாங்க. ஒருவேளை அவர் கொடுத்துருந்தார் அப்படின்னா நிச்சயமாக இங்கே ஊராட்சி மன்ற அலுவலகம் முற்றுகையிடப்படும், மக்களை திரட்டி நிச்சயமாக போராட்டம் இருக்கும். ஏன்னா இது எதுக்குமே நான் வரமாட்டேன், ரியாஸ் செஞ்சிட்டானா ஓகே சந்தோஷம் அப்படின்னு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே இருக்காங்க, இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. களத்தில் இறங்கி போராடுவதற்காக ஒரு கூட்டம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. மக்களுக்காக, மக்களுடைய உயிர் இழப்பை தடுப்பதற்காக, இயற்கையாக வரக்கூடிய உயிரிழப்பை யாராலும் தடுக்க முடியாது. இது போன்ற நிறுவனங்களால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பை தடுப்பதற்காக இங்கு ஒரு மக்கள் நிச்சயமாக உணர்வுள்ள ஒரு சில இளைஞர்கள் இருக்கதா செய்கிறாங்க. அவர்கள் நிச்சயமாக இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தருவார்கள், அவர்கள் நிச்சயமாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இதனால் எத்தனை வழக்குகள் வந்தாலும் அந்த வழக்குகளையும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். மக்கள் நலனே நிச்சயமாக முக்கியம் என்பதை ஆணித்தரமாக சொல்லி இந்த SPL என்ற மக்கள் விரோத நிறுவனத்தை, மக்களுக்கு எதிராக, மக்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு செயல்படக்கூடிய இந்த நிறுவனத்தை, கிட்டத்தட்ட அந்த நிறுவனம் வந்த பிறகு நம்ம பகுதியை சார்ந்த 10க்கும் மேற்பட்ட மக்கள் விபத்துக்களில் உயிரிழந்திருக்கிறார்கள். உள்ளே இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் நார்த் இந்தியன்ஸ் செத்தாங்கன்றது தெரியல. இது அனைத்தையும் தடுப்பதற்காக நிச்சயமாக போராட்ட களத்தில் சந்திப்போம். போராட்டம் இல்லை என்று சொன்னால் தலைமைச் செயலகத்தில் உண்ணாவிரதம் இருப்பதற்கு கூட தயங்க மாட்டோம். நிச்சயமாக நடக்கும், இது நடந்தே தீரும். இந்த நிறுவனத்தை மூடும் வரை ஓய மாட்டோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.